ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வந்தேன். இந்த மீன் எங்கே வாங்குறீங்கன்னு எல்லாரும் கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. எங்கன்னா ஹார்பர் பீச் தான், கெஸ்ட் ஹவுஸ் ஹார்பர் பீச்சு. அங்கே போனீங்கன்னா காலையில் 7:30லேருந்து மீன் வந்துட்டுருக்கும். 9 மணிக்கு ஏலம் ஆரம்பிக்கும். நம்ம அதுக்கு முன்னாடி அங்கே மீன் எடுக்கிறவங்களே விற்பாங்க, அதை கூட நம்ம வாங்கிடலாம் வேணுங்கிற ரேட்டுக்கு. வாங்க, இன்னைக்கு என்னென்ன மீன்லாம் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, வெலை மீனுங்க. வெலை மீன் இவ்வளவுமே போட்டில் தான் வாங்கினேன். 100 ரூபாங்க, 1 கிலோ இருந்தது. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், கண்ணுலாம்.
கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொஞ்சம் சின்ன மீன் என்ன?
கொஞ்சம் சின்னது, கொஞ்சம் இருந்தால் ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது, மீடியம் சைஸ்.
நல்லா இருக்கு, பரவாயில்ல. ம்.
இந்த அளவு இருக்குல்ல, நல்ல போர்டு.
ஆமாம், 100 ரூவானா பரவாயில்ல.
1 கிலோ இருந்தது.
ஒரு ஒரு மீன் அப்படியே ஒரு பீஸாக போட்டு அப்படியே போயிடுச்சு.
அப்புறம் பாருங்க, நெத்திலி.
நெத்திலி ரொம்ப நாள் ஆச்சுன்னு.
ரொம்ப நாளாச்சு இன்றைக்கி போட்டில் வந்தது. இது என்னாலும் வராது நெத்திலி, வரும்போது வாங்கிடுவேன் நான். குட்டி குட்டி மீனாக தான் இருக்குங்க, ஆனால் டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும் இது.
கருப்பு நெத்திலியா?
ஆமாம், கருப்பு நெத்திலி தான், கருவண்டை நெத்திலிம்பாங்க.
ம். அது கூட வேறு மீன் சாலை கிடக்குன்னா பொடி பொடி சாலை கிடக்கு.
ஆமாம், சாலை கிடந்தது. அப்புறம் பாருங்கள், இந்த ஒரு தண்ணி பண்ணா ஒன்று கிடந்தது. கொஞ்சம் பூச்சி மீன் கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
ம் ம்.
நெத்திலி ரொம்ப ஒன்றும் சின்னதுக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவு பெருசும் இருக்குது பாருங்கள்.
ஓரளவு பெருசாக இருக்குது, பரவாயில்ல.
இவ்வளோ 100 ரூபாய். இது 2 கிலோ இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் ரேட்டு சரிதானா இல்லை அதிகமாக இல்லை கம்மியானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.